Hi hello வணக்கம் மக்களே. Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரொமோ 1 அண்ட் ப்ரொமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ரெண்டு ப்ரொமோவுமே ஒரு டொப்பிக்கை வந்து மையமாக வச்சு தான் அந்த ப்ரொமோ ரெண்டே விட்டுருக்காங்க. அதனால வந்து நான் வந்து ஒரே வீடியோவாக போடலான்னு முடிவு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னு என்ன சொன்னால், இத்தனை நாளாக வந்து ஸ்டார்டில் வந்து பாரு அண்ட் கம்ருதீன் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பேசிக்காத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து லவ் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் போயிட்டு இப்போ வரைக்குமே ரொம்ப அநாகரிகமான சில விஷயங்களை வந்து Bigg Boss ஹவுஸ் செஞ்சு அது வந்து வெளியவும் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப கேவலமாகவும் போயிட்டு அதை வந்து ஹவுஸ்மேட்ஸ் அப்புறம் ஹோஸ்ட் வந்து அட்ரஸ் பண்ணுற அளவு வரைக்கும் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் கம்ருதீன் வந்து மோதிக்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ தான் காட்டியிருக்காங்க. அதாவது கம் பேக் கம்ருதீன் சொல்லலாம். ஏன்னா வந்து நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சேரை வந்து கம்ருதீனுக்கு வந்து ஒரு என்ட்டு கொடுத்துட்டு போனார். பார்வோட சேர்ந்தா நீ நாசப்பா அந்த மாதிரி ஒரு இதில் தான் சொன்னார். புரிஞ்சதா கம்ருதீன், பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு பிறகு ஏதோ ஞானோதயம் பிறந்துச்சோ என்னன்னு தெரியல. பட் இது வந்து ஒரு உண்மையிலேயுமே நல்ல விஷயம்தான். இப்போ வந்து ஃபெமிலி வீக் வரப்போகுது. இந்த வீக்கில் வந்து ஆல்ரெடி வந்து பாரு வந்து திவாகரோட சேர்ந்து வந்து கம்ருதீனை வந்து பேட் டச் பண்ணுறாரு அப்படின்னு வந்து இன்னும் கேவலப்படுத்தி இருந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள்னால கம்ருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேருக்குமே வந்து வெளியில வந்து ரொம்ப கெட்ட பேராக தான் இருந்துச்சு. ஓகேவா? அதை சரி செய்யற வகையில வந்து இந்த கம்ருதீன் வந்து இப்போ வந்து பார்வை திட்டுறதா இருக்கட்டும், இல்லாட்டி பார்வைக்கு ஆப்போசிட்டா நடந்துக்கிறது வந்து பார்க்க நல்லா தான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக் ஃபுல்லாகவே வந்து பாரு வந்து இந்த தப்பை வந்து முழுக்க முழுக்க அரோரா அண்ட் கம்ருதீன் மேலே இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டாங்க. ஓகேவா? தான் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவங்களோட அம்மா கிட்ட நிரூபிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. அது வந்து கம்ருதீனுக்குமே தெரியும். நிறைய பேரும் வந்து நிறைய டாஸ்கில் வந்து சொல்லியிருந்தாங்க, கம்ருதீனோட கேம் வந்து பார்வால ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து கம்ருதீன் வந்து இப்போ வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு வந்து பாருவோட இந்த கேவலமான கேம் பிளேயை வந்து உடைச்சிருக்காரு. ஓகேவா? இது வந்து நம்ம வந்து உண்மையான லவ்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பிரவீனுமே வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பாரு விட்டு கேம் உடைக்க தான் கம்ருதீன் இந்த மாதிரி லவ் கண்டென்ட் உள்ளுக்கு போறாரோ அப்படின்னு தோணுது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு இல்லையா? அது வந்து உண்மையான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா பாருவுக்கு வந்து முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால பாருவுக்கு இந்த மாதிரி ஒரு இது வந்து தேவைதான். கம்ருதீனும் பாரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்து வராமல் அந்த கெட்ட விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு கடைசியில் வந்து பாரு வந்து பழிய மொத்தமும் வந்து கம்ருதீன் மேலே வந்து துணிக்கிறதும் அரோரா மேலே வந்து அந்த பழியை வந்து சொல்றதும் வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஓகேவா? தப்பு பண்ணிட்டோமா, தான் மேலே வந்து தப்பு இருக்கு, ஓகே நான் தான் செஞ்சேன், இதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போகிறது ஒரு விஷயம். அந்த தப்பையெல்லாம் செஞ்சுட்டு கடைசி லாஸ்ட் மினிட்ல வந்து என் மேலே தப்பு இல்லை, அவர் மேலே மட்டும்தான் தப்புன்ட்டு இன்னொருத்தர் மேலே வந்து பழிய தூக்கி போடுறது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது, துரோகம்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து லவ் கண்டக்ட் தான் இருந்தாங்க. இப்போ வந்து பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என் கேமுக்கு எடுத்துட்டே அப்படின்னு கம்ருதீனுக்கிட்ட வந்து இந்த வீக் ஃபுல்லாக வந்து நிறைய இடங்கள்ல வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனால எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, கம்ருதீன் மேலே தான் தப்பு, பாரு மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் இல்லை, நாங்களும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே தப்பு, ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு தான். பட் அந்த தப்பை வந்து ஒருத்தர் மேலே போடுறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. பாரு, நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. அதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய்.